ஹலோ மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட அறிக்கை வந்து வந்திருக்கு. தளபதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னா, தமிழ்நாடு எங்கும் பறைசாற்றுற மாதிரியான கொடியை வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அந்த கொடியோட இன்ட்ரடக்ஷன் வந்து நம்மளோட த அடையாளமாக மாறணும், தமிழ்நாட்டோட அடையாளமாக மாறணும் நம்மளோட கொடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்மளோட கொடி வந்து உலகம் எங்கும் பறக்கணும், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் நாளைக்கு வந்து அரங்கேற போகுது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட முதல் அனௌன்ஸ்மெண்ட்டான கொடி வந்து ஃப்ளாக் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, அதை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. தலைவர் வந்து நாளைக்கு ஹோஸ்டிங் பண்ண போகிறாரு. ஸோ ஃப்ளாக் ஹோஸ்டிங்கிறது ரொம்ப பரபரப்பாக நடக்க போகுது. மோஸ்ட்டாக ஒரு பஸ் போயிட்டு இருக்குது என்னென்னா, கொடியோட கலர் வந்து மஞ்சள் நிறத்துலையும் வந்து சிவப்பு இல்லை மெரூன் நிறத்துலையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கொடியோட மத்தியில் வந்து வாகை பூ இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாகைங்கிறது வெற்றிக்குன்னு அடையாளம் அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் ஸோ அந்த பூ வந்து மத்தியில் வந்து அமையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு டாக் போயிட்டுருக்கு. ஸோ தளபதி வந்து நாளைக்கு வந்து ஃப்ளாக் வந்து ஹோஸ்டிங் பண்ண போகிறாரு. எங்கும் கொடி பறக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதியும் தளபதியை பற்றின அப்டேட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.